இந்த நேரத்தில் இன்னும் ஒரு பிரசங்கம். அன்பான பிதாவே, அடியானுடைய பாவத்தை மன்னித்தருளும். உமக்கு உண்மையும் உத்தமமாக இருந்து உம்முடைய ஊழியத்தை செய்ய உதவி செய்யுங்க. இந்த Joy goodnews TV ஊழியத்தையும் ஆசீர்வதியுங்க. நாங்கள் கர்த்தருக்குள் உண்மையாக காணப்பட உதவி செய்யுங்க. மீட்பர் இயேசு கிறிஸ்து நாமத்தில் என் தாழ்மையுடன் வேண்டுகின்றோம் இரக்கம் நிறைந்த பரமபிதாவே, ஆமென். இயேசு சிலுவையில் அறைந்த போது அந்த சிலுவையின் வார்த்தையில இரண்டாவது வார்த்தை உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். லூக்கா 23ஆம் அதிகாரம் 43வது வசனம். இயேசு அவனை நோக்கி என்ன சொன்னார்? இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசியில் இருப்பாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன். பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷம் 23. இது 7 வசனங்கள்ல ஒன்று, 7 வார்த்தைகள்ல இரண்டாவது வார்த்தை. இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்ட போது அவரோடு கூட 2 கள்ளர்களையும் சிலுவையில் அறைந்தனர். அப்ப நடுவில் இருக்கிறது இயேசு கிறிஸ்து, பாவமே அறியாதவர், மகா பரிசுத்தம் நிறைந்தவர், உத்தம. அவரை போல யாருமே உத்தமமாய் வாழ முடியாது, பரிசுத்தமாய் வாழ முடியாது. அந்த பரிசுத்தரை 2 கள்ளர்களுக்கு மத்தியிலே சிலுவையில் அறைந்து. லத்தீன் மொழியில, லாட்டின் லாங்குவேஜில் இந்த சிலுவையில், அதாவது இந்த மனமாறியவனை டிஸ்மாஸ் என்றும் மனம் மாறாதவனை எஸ்டாஸ் என்றும் பெயர் சூட்டினார், பெயர் வைத்திருக்கிறார்கள். அவர் அவனை நோக்கி, இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன். அந்த மனம் மாறியவனை சிலுவை மரணத்துல சிலுவையில தொங்கிக் கொண்டிருக்கக்கூடிய மனமாறிய கள்ளனை பார்த்து என்ன சொல்லுகிறார்?
இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்று கூறினார். எவ்வளவு வேதனையின் மத்தியில, எவ்வளவு பயங்கரமான வேதனையின் மத்தியில இயேசு சொல்லுகிறார். அந்த பரதேசத்தை பற்றி சொல்லுகிறார். பரதீசம், பாரடைஸ், அதை பற்றி சொல்லுகிறார். அவனுக்கு கட்டளை இடுகிறார். பாருங்க, பரதீஸ் என்பது ஒரு பேர்ஷியன் லாங்குவேஜ். பாருங்க, பாரசீக லாங்குவேஜ், பாரசீக சொல். இதற்கு 5 பொருட்கள் இருக்கின்றனவாம். ஒன்று, மகிழ்வூட்டும் பூஞ்சோலை. பூஞ்சோலை அருமையான ஆர்ச்சாடு, நல்ல சந்தோஷத்தை ஊட்டக்கூடிய ஆர்ச்சாடு. ஏதேன் தோட்டம் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆபிரகாமின் மடி என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. மூன்றாம் வானம் என்றும் 2 கொரிந்தியர் 12:4 பார்க்கிறோம். கடவுளுடைய பரதீஸ், இந்த பாரடைஸ், வெளிப்படுத்தின விசேஷம் 2:7 நாம் பார்க்கிறோம். ரெவலேஷன் 2:7 கடவுளுடைய பரதீஸ் என்று நாம் பார்க்கிறோம், பாரடைஸ் என்று பார்க்கிறோம். சிலுவையில் இருந்து இது பாரடைஸ், பரதீஸ், கடவுளுடைய பரதீஸ் என்று வெளிப்படுத்தின விசேஷத்தில் நீங்கள் பார்ப்பீங்க. வெளிப்படுத்தின விசேஷம் 2:7 பார்க்கும்போது சிலுவையில் இருந்து இரட்சகர் பேசின இந்த வசனத்தின் மூலம் அவர் நமக்கு கற்றுத்தந்த உண்மைகள் என்ன என்பதையும் இந்த வசனத்தில் இருந்து சில உண்மைகளை நாம் அறிகிறோம். இந்த வசனத்தை பார்க்கக்கூடிய நேரத்தில் சில உண்மைகள் நமக்கு வெளிப்படுகின்றன. அவர் நமக்கு கற்றுத்தந்த சில உண்மைகள் என்ன என்பதையும், இந்த கள்ளன் எவ்வாறாக பரதீசின் பாக்கியத்தை பெற்று கொண்டான் என்பதையும் தொடர்ந்து தியானிப்போம். சிலுவையில தொங்கிக் கொண்டிருக்கக்கூடிய வேளையில இரட்சகர் பேசின இந்த வார்த்தையின் மூலம் சில உண்மைகள் வெளிப்படுகின்றன. அவர் சில உண்மைகளை நமக்கு கற்றுத்தருகின்றார் என்பதை, இந்த கள்ளன் எவ்வாறாக பரதீசின் பாக்கியத்தை பெற்றுக்கொண்டான் என்பதையும் நாம் இந்த வார்த்தையின் மூலம் அறிந்து கொள்ளுகிறோம். முதலாவது, மறுமையின் வாழ்வை குறித்து நமது இரட்சகர் உலகுக்கு உணர்த்துகின்றார்.
இன்று நீ பரதீசியில் இருப்பாய் என்னோடு கூட என்று சொன்னாரே. அப்ப அந்த மறுமையை பற்றி அவர் சொல்லுகிறார். மறுமையின் வாழ்வை குறித்து அந்த சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலும் கூட, மகா வேதனையில் இருந்த போதும் கூட அவருடைய சிந்தனை அங்கே இருக்கிறது. மறுமையை பற்றியுள்ள சிந்தனை தான், மோட்சத்தை பற்றியுள்ள சிந்தனை தான், பாரடைஸ் பரதீசத்தை பற்றியுள்ள சிந்தனை தான் அவருக்கு அங்கு வருகிறது. பாருங்க, கொடிய வேதனையிலும் மோட்சத்தை பற்றியுள்ள சிந்தனை. அநேகர் சொல்லுவாங்க, யார் கண்டா இந்த மறுமை, இந்த உலகத்துக்கு பிறகு உள்ள வாழ்க்கை. சிலர் சிகரெட்டு குடித்து பயங்கரமான குடித்து அவர்கள் நடக்கக்கூடிய நேரத்தில் சொல்லுவாங்க, நான் கேட்டிருக்கிறேன், பயங்கரமான சிகரெட்டு குடித்த ஒரு மனிதனை குறித்து கேட்டேன், நீங்கள் 5 நிமிடத்துக்கு ஒருக்கா சிகரெட்டு குடிக்கிறீங்களே, அதை நிறுத்தக்கூடாதா? உங்களுடைய லங்ஸ் எல்லாம் பாதிக்கப்படுமே, இதை நிறுத்தினா நல்லது இல்லவா? அதை நிறுத்துங்க, மோட்சத்துக்கு போக முடியாதே என்று சொன்னேன். மோட்சத்தை யார் கண்டா? அப்படி ஒரு மோட்சம் உண்டு என்பது யாருக்கு தெரியும்? யார் கண்டா என்று சொன்னார். இப்படி அநேக மறுமையை பற்றி சிந்திக்கிறதில்லை, பரலோகத்தை பற்றியுள்ள எண்ணம் இல்லை, தெய்வ பயம் இல்லை. இதுதான் இந்த உலகம்தான் அவர்களுக்கு. இந்த உலகத்தில் தான் மோட்சமும் நரகமும் இருக்கிறது என்று பலர் சொல்லுகின்றார்கள். ஒருவேளை நல்லது செய்தவங்களுக்கு இந்த உலகத்தில் நல்ல காரியங்கள் கிடைக்கலாம். ஆனால் நாம் இந்த உலகத்தை விட்டு கடந்து சென்ற பிறகு மறுமை ஒன்றிருக்கிறது என்பதை அறியாது காணப்படுகிறார்கள். அதை பற்றி சிந்திப்பதில்லை. இந்த உலகத்தில் புசிப்பும் குடிப்பும் தான் உலகம் மோட்சம் என்று நினைக்கின்றாங்க. சிலர் அல்ல பிரியாணி, மட்டன் பிரியாணி எல்லாம் இந்த உலகத்தில் ஃபங்க்ஷன்ல எல்லாம் மட்டன் பிரியாணி எல்லாம் போட்டு அதுதான் சிறப்பு, அதுதான் சந்தோஷம், அதுதான் மோட்சம் என்று நினைக்கின்றாங்க. மறுமையை பற்றி சிந்திப்பதில்லை. இதை காட்டிலும் மேலான ஒரு சந்தோஷம், சந்தோஷமான வாழ்க்கை பரதீசத்தில் இருக்கிறது, பாரடைஸில் இருக்கிறது, அதுதான் மோட்ச பாக்கியம். அந்த மறுமைக்கு பிறகுள்ள வாழ்வை பற்றி குறித்து வேத எந்த புஸ்தகத்திலும் இவ்வளவு கிடையாது. வேத புஸ்தகத்தில் கரெக்டாக இருக்கிறது. மறுமையை பற்றி உள்ள வாழ்வை, மோட்சத்திற்கு ஒரு மனிதன் எப்படி செல்லுகின்றான், எத்தகைய தன்மை உடையவனாக காணப்பட வேண்டும் என்பதை இந்த வேத புஸ்தகத்தை தவிர வேறு எந்த புஸ்தகத்திலும் இவ்வளவு தெளிவாக நம்ம கூறப்பட்டிருக்கிறது நாம் பார்த்ததில்லை. பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் ஆவிக்குரிய ஆழமான உண்மைகளை தெளிவாக வெளிப்படுத்தி காட்டுகிறார். வேத புஸ்தகம் நமக்கு காட்டுகிறது. இயேசுவும் கூட வெளிப்படுத்துகின்றார். மறுமையை குறித்து அவர் வெளிப்படுத்துகின்றார். மறுமையின் வாழ்வு உண்டு என்ற மேலான உண்மையை சிலுவையிலிருந்தே அவர் உணர்த்துகின்றார். என்னோடு கூட பரதேசியில் நீ இருப்பாய், பாரடைஸில் என்னோடு கூட நீ இருப்பாய் என்று சொல்லுகிறார். பாருங்க. ரெண்டாவது, தாமே இந்த பரதீசின், இந்த பாரடைசின் பரலோக ராஜ்யத்தை அளிக்கிறவர், அந்த பரதீசின் பாக்கியத்தை அளிக்கிறவர் என்பதை வெளிப்படுத்துகின்றார். அவர் வெளிப்படுத்துகிறார், தான் தான் அளிக்கிறவர் என்பது. அப்ப இது யாருடையது? யாருக்க? இயேசு கிறிஸ்து. அவர் அதிகாரமுடையவர் என்பதை வெளிப்படுத்துகிறது. இன்று நீ என்னோட கூட இருப்பாய் என்று சொல்லுகிறாரே. அப்ப இந்த பரதீசம் யார் அதிகாரம் அதில் உடையவர்? இயேசு. இயேசு இந்த மோட்சத்தில், இந்த அருமையான பாரடைஸில் அவர் என்ன செய்கிறார்? அவர் ஒரு பரதீசின் பரலோக ராஜ்யத்தை அளிக்கிறவர், அந்த பாக்கியத்தை அளிக்கிறவர் என்பதை வெளிப்படுத்துகின்றார். வேற யாருக்கு இந்த மாதிரி சொல்ல முடியும்? இவர் இதுல அதிகாரம் உடையவர் என்பதை வெளிப்படுத்துகிறது. நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன் என்று சொன்னாரே. என்னாலே அன்றி ஒருவன் பிதாவினிடத்தில் வரான் என்று சொன்னாரே. யோவான் 14:6 பார்க்கிறோம். நானே வழியும் சத்தியமும் என்பதை நீங்கள் வாசிக்கிறீர்கள். ஆகவே அவர் இந்த உலகத்தில் இருக்கும்போது கூட அவர் அநேக காரியங்களை குறித்து பரத்திற்கு செல்ல வேண்டிய வழிகளை எல்லாம் சொல்லியிருக்கிறார்.
இந்த உலகத்துல மனிதன் கடவுள் தனக்கு ஆத்துமா ஒன்றை தந்திருக்கின்றார் என்பதை மறந்து காணப்படுகின்றான். நமக்கு இந்த உலகத்துல வாழ்வு, இந்த உலகத்தோடு மரணம் என்பது இந்த உலகத்தோடு முடிந்து விடுகிறது என்று நினைக்கின்றார்கள் அநேகர். இந்த உலகத்திற்கு அப்பால் ஒரு மறுமை ஒன்று இருக்கிறது. மறு உலகம், பரலோகராஜ்யம், நரகம் என்றும் பரலோகராஜ்யம் என்றும் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இந்த மறுமையை குறித்து நான் நினைக்க வேண்டும். இந்த மறுமையை குறித்து நாம் நினைத்தால், நம்முடைய சிந்தனை இருந்தால், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை பற்றியுள்ள எண்ணம் நமக்கு ஏற்படும். தெய்வ பயம் ஏற்படும். கர்த்தருக்கு பயப்படக்கூடிய அந்த பயம் நமக்கு ஏற்படும். அந்த பயம் இருந்தால் பாவ செயல்களில் நாம் ஈடுபட மாட்டோம். இன்றைக்கு பாவ செயல்களில் ஏன் அதிகமாக பெரும்பாலோர் அவர்கள் ஈடுபடுகின்றார்கள்? காரணம், கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இல்லை. கொலை வெறிகளில் ஈடுபடுகிறார்கள், மற்றவர்களை தாக்குகின்றார்கள். காரணம் என்ன? கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் அவர்களிடத்தில் இல்லை. மறுமையை பற்றியுள்ள எண்ணம் இல்லை. ஆகவே மறுமையை பற்றியுள்ள எண்ணம் இருந்தால், கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இருந்தால், நம்மை இந்த உலகத்தில் இந்த உலகத்தை விட்டு கடந்து போன பிறகு மோட்சமும் நரகமும் இருக்கிறது என்பதை நினைத்தால், இப்படிப்பட்ட கொடிய பாவத்திற்கு மனிதன் ஈடுபட மாட்டான். இதை பற்றி அவன் சிந்திக்க வேண்டும். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள் என்று சொல்லியிருக்கிறாரே. First seek the kingdom of God and his righteousness, and all these things shall be added unto you. இரண்டாவது, இன்னும் நாம் பார்க்கும் பொழுது, அவர் தம்மிடத்தில் வருகிறவனை ஒருபோதும் புறம்பே தள்ளாதவர். அங்கிருந்து பயங்கரமான வேதனைக்கு மத்தியிலிருந்து அவர் தம்மிடத்தில் வருகிற, அதாவது அங்கிருந்து ஒரு வார்த்தை கேட்கிறது, ஆண்டவரே உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது அடியேனை நினைத்தருளும். இந்த கொடிய வேதனை மத்தியில இன்னும் சில நொடி பொழுதுல இந்த உலகத்தை விட்டு கடந்து போகக்கூடிய நேரத்தில் ஒரு குரல் கேட்கிறது, ஆண்டவரே ஆண்டவரே என்று சொல்ல எப்படி இந்த வார்த்தை வந்தது? இவர் மெய்யாகவே இவர் ஆண்டவரே என்று சொல்வதற்கு காரணம் என்ன? அந்த கள்ளன் இவர் எத்தனையோ எவ்வளோ பாவங்கள் நிந்திக்கிறாங்க, சதுசேயர் பரிசேயர் கீழே நின்று நிந்திக்கிறாங்க இவரை. அதுபோல கொடிய பாவிகள் இவரை அதாவது இவரை தொங்க விட்டிருக்கிறாங்க ஆணியால் அறைந்து. இப்படிப்பட்ட இந்த நேரத்தில் பயங்கரமான வேதனைக்குள் மத்தியில் இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த சவுண்டு கேட்கிறது, ஆண்டவரே என்று சொல்லக்கூடிய சவுண்டு. அதற்கு முன்னால் இவர் என்ன சொன்னார்? எவ்வளோ வேதனை மத்தியிலே இந்த பாவிகளை பார்த்து இவர்கள் பிதாவே இவர்கள் அறியாது செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று சொல்லுகிறார். இது யார் சொல்வா? இது யார் சொல்றது? கர்த்தருக்கு, அதாவது இது தெய்வீகமான ஆட்கள் தான் சொல்லுவாங்க. இது தெய்வம், கடவுள், இது இவர் கடவுள், இவர் தேவன். இங்கே தொங்கப்பட்டிருக்கிறது, சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கிறார். இவர் சொல்லுகிறார், பிதாவே இவர்கள் அறியாது காணப்படுகிறார்கள் செய்கிறார்கள், இவர்களுக்கு மன்னியும் என்று சொல்லுகிறார். வேற யாருக்கு சொல்ல முடியும்? தெய்வத்தன்மை இல்லாதவங்களுக்கு முடியுமா இந்த கொடிய வேதனையின் மத்தியில? ஆகவே இப்படிப்பட்டவர் இதை இந்த கள்ளன் இதெல்லாம் நோட் பண்ணியிருக்கிறான். இந்த கள்ளன் இவர் சாதாரணமான மனிதன் அல்ல. இந்த வேதனை மத்தியில பாவிகளும் அவர் மன்னிக்கிறவராயிருக்கிறார், இவர் கடவுள் என்று அவனுக்கு வெளிப்பாடு வருகிறது. ஆகவே ஆண்டவரே என்று கதறுகிறான். அடியானை நினைத்தருளோ, உமது ராஜ்யத்தில் வரும்போது அடியானை நினைத்தருளோ என்று சொல்லுகிறார். இப்படி சொன்ன அந்த வார்த்தை குரல் அவரை கேட்டுவிட்டது. உடனே சொல்லுகிறார், என்னோடு கூட நீ பரதீசில் இருப்பாய். ஆகவே தம்மிடத்தில் வருகிறவர்களை ஒருபோதும் புறம்பே தள்ளாத இயேசு பாருங்க, ஒருபோதும் அவர் தள்ள மாட்டார், அவர் கைவிட மாட்டார், நம்மை கைவிடவே மாட்டார். அவரிடத்தில் நாம் போகும்போது, அவரை நாம் பின்பற்றும் போது, இன்னும் மேலான ஆசீர்வாதத்தை அருளி செய்யும் ஆண்டவர் மேலான ஆசீர்வாதத்தை கொடுத்தார். தன்னை தம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது நினைத்து கொள்ளும்படியாக ஒரு சிறிய விண்ணப்பத்தையே அந்த கள்ளன் ஏறெடுத்தான். ஆனால் இரட்சகரோ, இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசையில் இருப்பாய் என்றார். எப்படிப்பட்ட இது! எவ்வளவோ இனிமேல் அவனுக்கு ஞானஸ்நானமும் எடுக்க முடியாது. ஞானஸ்நானம் எடுக்கணும் சட்டப்படி, ஞானஸ்நானமும் எடுக்க முடியாது, ஒன்றுமே செய்ய முடியாத சூழ்நிலை. இன்னும் ஒரு சில நொடிப்பொழுதில் இந்த உலகத்தை விட்டு கடந்து அவனுடைய நிலைமையிலே இந்த நேரத்தில் என்னை நினைத்தருளும் ஆண்டவரே என்று சொன்னபோது அவர் இரக்கம் கொண்டு அவர் உடனேயே அவனை அந்த இடத்திலேயே அவன் மன்னிப்பை அவன் மன்னிக்கப்பட்டான். அவனை ஆண்டவருடைய ராஜ்யத்தில் சேர்க்க தகுதிப்படுத்தினார். உலகத்தில் யாரும் கொடுக்கக்கூடாத இந்த பெரிய ஆசீர்வாதத்தை இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து அவனுக்கு அருளி செய்தார். இந்த கள்ளன் எவ்வாறு பரதீசின் பாக்கியத்தை பெற்றுக்கொண்டான் என்று நாம் பார்க்கும் பொழுது, முதலாவது தன்னை உணர்ந்தான். தான் யார் என்பதை உணர்ந்தான். லூக்கா, பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷம் 23:41 நாம் பார்க்கும் பொழுது, நாம் நடப்பித்தவைகளுக்கு தக்க பலனை அடைகிறோம் என்று தன்னுடன் சிலுவையில் அறையப்பட்ட கள்ளனிடம் பேசினதிலிருந்து தான் கொடூரமான குற்றவாளி என்பதை ஒத்துக்கொள்கின்றார். தன்னுடைய கண்ணோட ஒரு கள்ளன் சிலுவையில தொங்கிக் கொண்டிருக்கின்றானே, ஐயா, நாம் செய்த தப்புக்கு நாம் இந்த தண்டனையை அனுபவிக்கிறோம். ஆனால் இவர் அப்படி இல்லை ஐயா, நாம் அனுபவிக்கிறது நம்முடைய தண்டனையினால, நம்முடைய தப்புனால, மகா பெரிய பாவத்தை செய்து விட்டோம், ஆகவே இந்த தண்டனை நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. ஆனா அவன் என்ன சொன்னான்? அவன் என்ன சொன்னான்? நீர் கிறிஸ்துவான, நீர் உண்மையாகவே மெய்யாகவே கிறிஸ்துவாயிருந்தால், நீர் இரட்சகராயிருந்தால் எங்களை இந்த இடத்திலிருந்து இறக்கி விடுமே, நீரும் இருந்து இறங்கிவிடும், இந்த இடத்திலிருந்து இறக்கிவிடும், நீ கிறிஸ்துவானால் என்று சொன்னான். ஆனால் அவனுக்கு அந்த தான் என் தப்பு செய்ததை உணர அந்த எண்ணமில்லை, அந்த பரலோக ராஜ்யத்தை குறித்த எண்ணமில்லை. ஆனால் இந்த கள்ளனுக்கோ பரலோக ராஜ்யத்தை குறித்த எண்ணம் வருகிறது. காரணம், இவர் பாவம் செய்யாத பரிசுத்தர் என்ற எண்ணம் வருகிறது இயேசு. ஆகவே தான் ஆண்டவரே என்று சொல்லுகிறார். இன்னும் அவருடைய வார்த்தை பாவிகளை மன்னிக்கிறவராக இருந்தார். ஆகவே ஆண்டவரே என்று அவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அவர் தன்னை உணர்ந்தான். இந்த கள்ளன் தன்னை உணர்ந்தான், தான் பாவி என்பதை உணர்ந்தான். ஏனென்றால் சிலுவையில் அறையப்பட்ட நம்முடைய தண்டனை, நம்முடைய பாவத்தினால தான், நாம் செய்த தப்பினால தான் என்று அந்த குற்றவாளியிடம், பக்கத்தில் இருந்த குற்றவாளியிடம் அவன் சொல்லுகிறான். இன்னும் பார்க்கும் பொழுது இந்த மாதிரி தன்னை ஒத்துக்கொள்ளுகிறான் தன் பாவத்தை. அநேகர் தன் பாவத்தை ஒத்துக்கொள்கிறது இல்லை. தான் பாவம் செய்யலைன்னு நான் சொல்லுவாங்க. பாவத்தை ஒத்துக்கொள்ளணும். கிளாஸில் மாணவர்களிடத்துல நாம் பார்க்க சொல்லும்போது தப்பு இருந்தால் அதை ஒத்துக்கொள்ளப்பா, அதை ஒத்துக்கொள்ளு. நீ ஒத்துக்கொண்டாதான் கடவுளுக்கு நீ பிரியமானவனாக இருப்பா. நீ ஒத்துக்கொள்ளு, நீ தப்ப மறைக்காத என்று சொல்லுவோம். இதுபோல என்ன செய்யணும்? தன்னுடைய பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அதை அறிக்கையிட்டு விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று வேதம் கூறுகிறது. அறிக்கை செய்யணும் பாவத்தை. இவன் அறிக்கை செய்த காரணத்தினால, தன்னுடைய பாவத்தை அவன் உணர்ந்த காரணத்தினால, தன்னுடைய பாவத்தை அறிக்கை செய்த காரணத்தினால அவனுடைய பாவம் மன்னிக்கப்பட்டது. அவன் பரலோக ராஜ்யத்துக்கு அருகதை உள்ளவனாக காணப்பட்டான். தனது சாவு நிச்சயம் என்பதை உணர்ந்தான். அவன் உணர்ந்தான், நிச்சயமாக நமக்கு மரணம் உண்டு என்பதை உணர்ந்தான். மறுமையில் பயங்கரமான நித்திய நரக வேதனையை அனுபவிக்க வேண்டியது வரும் என்று உணர்ந்தான். எந்த உணர்வு அவனுக்கு ஏற்பட்டது. அநேகருக்கு தன்னுடைய ஸ்பிரிச்சுவல் லைஃப்பை பற்றியுள்ள சிந்தனை இல்லை. ஆனால் இவன் அந்த எண்ணம் அவனுக்கு ஏற்பட்டது. மரணம் என்பது மரணத்திற்கு இன்னும் சில நொடி பொழுதுதான். இன்னும் சில நொடி பொழுதுல ஒருவேளை மயக்கம் வரலாம், சுய நினைவை இழக்கலாம்.
மரணம் வரும், அதுக்கு பிறகு மோட்சம் பாக்கியத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. ஆகவே தன்னுடைய நிலைமையை உணர்ந்தான். தான் நரகத்திற்கு போகக்கூடாது, மோட்சத்துக்கு செல்ல வேண்டும் என்று உணர்ந்தான். தன்னுடைய நிலைமையை உணர்ந்தான். மோட்ச பாக்கியம் கிடைக்கட்டும் என்று அவரிடத்தில் வேண்டினான். மரணம் என்பது மனித வாழ்வில் உள்ள முடிவு அல்ல. இந்த உலக வாழ்க்கை ஒரு மாயான ஒரு வாழ்க்கை என்பதை நாம் நினைத்து கொள்ளணும். தனக்கு வாழ்வு உண்டு கொடுப்பவரை கண்டு கொண்டான். இந்த கள்ளன் தனக்கு வாழ்வு கொடுப்பவரை கண்டு கொண்டான். ஆண்டவரே என்று அழைக்க வந்த அறிவு எப்படி வந்தது? அவன் இதற்கு முன்னால ஆண்டவரை பற்றி கேள்விப்பட்டிருக்கலாம். ஒருவேளை பல தீர்க்கதரிசிகள் சொல்லுகிறதை கேள்விப்பட்டிருக்கலாம். ஆண்டவருடைய பிள்ளைகள் போதித்திருக்கிறதை பல தேவதாசர்கள் போதிப்பதை கேட்டிருக்கலாம். அதோடு பிதாவே இவர்களுக்கு மன்னியும் என்று சொன்னதையும் கூட கூர்ந்து கவனித்தான். இயேசு பிதாவே இவர்களுக்கு மன்னியும் என்று சொன்னாரே, அதையும் கூர்ந்து கவனித்தான். ஆனால் அநேகர் இன்றைக்கு எத்தனையோ பிரசங்கங்கள் கேட்கின்றார்கள், உணர்வு இல்லை, கடின இருதயம் உள்ளவர்களாக காணப்படுகின்றார்கள். வேத புஸ்தகத்தை படிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது, அதை அவர்கள் படிப்பதில்லை, உணர்ந்து கொள்வதில்லை, என்ன எழுதியிருக்கிறது என்பதை பார்க்கிறது கூட இல்லை. ஆலயத்திற்கு செல்வதற்கு எவ்வளவு தருணங்கள் இருக்கின்றன, வாய்ப்புகள் இருக்கின்றன, போகிறது இல்லை. இப்படிப்பட்ட வாய்ப்புகளை இழந்து காணப்படுகிறார்கள். ஆகவே அநேகர் இந்த வாய்ப்பை இழந்து ஆண்டவரை பற்றியுள்ள எண்ணமும் இல்லாமல் காணப்படுகின்றார்கள். இறுதியில் அவன் ஞானமாய் நடந்து கொண்டான். இந்த குணப்படாத கள்ளனோ அவன் நரகத்திற்கு அவன் ஆயத்தமானான். ஆனால் இந்த குணப்பட்ட கள்ளன் வெளியேற பெற்ற தன் ஆத்துமாவை அவன் பரிசுத்த ஆண்டவர் இயேசுவோடு இயேசுவை விசுவாசித்து அவருடைய பிள்ளையாக மாறி அவன் பரத்திற்கு, அவன் பரலோக ராஜ்யத்திற்கு பாக்கியவானாக மாறினான் என்பதை நாம் பார்க்கிறோம். ஆகவே இந்த ஆசீர்வாதத்தை அவன் பெற்றுக்கொண்டான். குணப்பட்ட, அதாவது இந்த இந்த திருடன், இந்த கள்ளன் அவன் தன்னுடைய வாழ்க்கையில மனம் மாறின காரணத்தினால அவன் நல்ல வாழ்க்கையை அவன் அடைந்தான். ஆனால் உணர்வில்லாமல் ஞானமாய் நடந்து கொள்ளாமல் இருந்த இந்த கள்ளனோ நரகத்திற்கு அவன் பாத்திரமாக காணப்பட்டான். இதே கள்ளன், அதே நேரத்தில் அந்த கள்ளன் அவன் மனமாறின காரணத்தினால அவன் ஆண்டவருடைய ராஜ்யத்துக்கு தகுதி உள்ளவனாக மாறினான். பெரிய ஆசீர்வாதத்தையும் அவன் பெற்றுக்கொண்டான். கர்த்தர் தாமே நாம் ஒருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.